அனைவருக்கும் வணக்கம். வாடகை தெலுங்கு சிறுகதை, தமிழில் ராஜேஸ்வரி கோதண்டம். நட்ட நடுப்பகல் 2 மணி வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. சனிக்கிழமையாக இருந்ததால் இன்று மணி 2க்கு ஆபீஸ் முடிந்துவிட்டது. கூட வேலை பார்ப்பவர்கள் எல்லோரும் அவரவர் வாகனங்களில் ஏறி அவரவர் வழியில் சென்றிருந்தனர். இவ்வளவு கொளுத்தும் வெயிலில் எப்படி நடந்து செல்வது வீட்டிற்கு? இந்த ஏரியாவில் ரிக்ஷாக்கள் கூட அவ்வளவா கிடையாதே. சென்ட்ரல் வரைக்கும் போகணுமே. முதலிலேயே ஆபீஸ் வேலையால் பாதி சோர்வுற்றிருந்தேன். பத்தாததுக்கு பொல்லாத வெயில் வேறு. ஏதேனும் ரிக்ஷா கிடைச்சா நல்லா இருக்கும். எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துட்டு போயிடலாம். சூடான சாலையில் அடியெடுத்து மேலே தொடர்ந்து நடக்க முடியாததால் எங்க ஆபீஸுக்கு எதிரே உள்ள மரத்தின் அடியில் நின்றவாறு ரிக்ஷாவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மட்டில் தொலைவில் இருந்து ரிக்ஷா மணி அடிக்கும் சத்தம் கேட்டது. ஏதோ ரிக்ஷா வருது போல இருக்கு. காலியாத்தான் தெரியுது. பரவாயில்லை, பிச்சையாவை போல இருக்கிறானே. ஆமாம், அவனேதான். அப்படின்னா கவலை இல்லை. பேரம் பேச வேண்டிய அவசியமும் இல்லை. தினமும் கொடுக்கறதை காட்டிலும் ஒரு காலோ அரையோ கூட்டி கொடுத்துட்டா போகுது. நெருப்பா கொளுத்துற வெயில்ல ரிக்ஷாவுக்காக எதிர்பார்த்துட்டு மரத்தடியில் நிற்கிற கஷ்டம் விலகிருச்சு என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே ரிக்ஷாவை பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டான் பிச்சையா. டாப்பை போட்டு மேலே இருக்கிற துணியால சீட்டை சுத்தமா தொடச்சிட்டு, ஏறுங்கம்மா, வெயில் கொளுத்திட்டு இருக்கு என்றான். அப்பாடி என்றவாறு உட்கார்ந்து கொண்டேன். பிச்சையா மெதுவாக மிதித்து கொண்டிருந்தான் ரிக்ஷாவை. ரிக்ஷா மெல்ல போவதுதான் எனக்கு பிடிக்கும். அதுவும் நல்லாவே தெரியும் அவனுக்கு. அதுக்குத்தானே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமலே மெதுவா மிதிச்சிட்டு போறான். பெரும்பாலும் நான் பிச்சையாவுடைய ரிக்ஷாவில தான் ஆபீஸுக்கு வந்து போய்கிட்டு இருக்கேன். வீடு தூரத்துல இருக்கிறதால ஆபீஸிற்கு தினமும் ரிக்ஷாவில தான் வருவேன். வியர்வை வழிய ரிக்ஷாவை மிதித்து கொண்டிருந்தான் பிச்சையா. அவன் உடம்பில் கிழிந்து போன அழுக்கு பனியன் நன்றாக நனைந்து விட்டிருந்தது. காஞ்சி வத்தலாட்டம் ஒடுங்கி போயிருந்த அவனது முரட்டு சரீரம் இழுத்து இழுத்து மிதித்து கொண்டிருந்ததால் இடதுகால் வலி போலும். இழுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டிருந்தான். காலையிலிருந்து எவ்வளவு பேரை சுமந்திருக்கிறானோ பாவம். ஆனாலும் செஞ்சுதான் ஆகணும். இழுபறி வாழ்க்கை. சாயங்காலம் வரைக்கும் வாடகைக்கு அலைஞ்சாத்தான் அவனுக்கு அவனுடைய குடும்பத்துக்கு சாப்பாடு. ஆபீஸிலிருந்து வீட்டுக்காகட்டும், வீட்டிலிருந்து ஆபீஸுக்காகட்டும் 2 ரூபாய் வாடகை தருகிறேன் நான். ஆனால் இப்போ பிச்சையாவின் நிலையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா ரிக்ஷாக்காரர்களையும் போல அல்ல. எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி கொள்ளும் இயல்பு. கையில் எத்தனை பைசா விழுந்தது என்று கூட பார்க்க மாட்டான். இதே மற்ற ரிக்ஷாக்காரனாயிருந்தா என்னம்மான்னு பேரம் பேசி 4-5 ரூபாயாவது பிடுங்கி விடுவான் இந்த வெயில்ல. பாவம், இவனுக்கு அந்த துட்டை கொடுத்துட்டா போகுது.
பிச்சையா மெதுவாக ரிக்ஷாவை நிறுத்திவிட்டு முகத்திலிருந்து வழிகிற வியர்வையை தலையில சுத்தி இருந்த முண்டாசால தொடச்சிக்கிட்டு நின்றுகிட்டு இருந்தான். நான் கைப்பையை திறந்தேன். அந்த நிமிடத்தில் 5 ரூபாய் கொடுப்போம் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தேன். ஏனோ தெரியவில்லை, என் கையில் 2 ரூபாய் நோட்டுத்தான் வந்தது. வழக்கமாக பிச்சையாவுக்கு நான் கொடுப்பது அவ்வளவுதான். தினமும் ஏறி வந்து கொண்டிருக்கின்ற ரிக்ஷாவுக்கு இன்று மட்டும் அதிகமாக கொடுத்து விட்டால் நாளைக்கும் அதுவே கேட்பான். குறைத்து கொடுத்தால் சும்மா இருக்க மாட்டான். போகட்டும், அவனாக கேட்டால் இன்னொரு காலோ அரையோ கொடுக்கலாமே என்று சொல்லிக் கொண்டேன் மனதிற்குள்ளேயே. இப்படி யோசித்தவாறே நீட்டியிருந்த அவன் கைகளில் 2 ரூபாய் நோட்டை வைத்தேன். ஒன்றுமே பேசாமல் அதை வாங்கி கொண்டிருந்த அவனுடைய முகத்தை உற்று நோக்கினேன். பசி அலுப்பு தெளிவாக வெளிப்படுத்திய அந்த பார்வையில் மெல்லிய சிரிப்பு இழையோடியது. என் மனம் நினைப்பதை பிச்சையா புரிந்து கொண்டு விட்டானா? ஆனாலும் கேட்டா கொடுக்கலாமே, கேட்காமலேயே கொடுத்தோம்னா நம்ம தரம் குறைஞ்சிடும் இல்லையா? தலை முண்டாசுல 2 ரூபாய் நோட்டை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு, வெயில் என்னமா கொளுத்துது, உள்ளே போயிடுங்கம்மா என்றவன் ரிக்ஷாவை பின்னால் திருப்பி மணி அடித்தவாறே போய்க் கொண்டிருந்தான் பிச்சையா, பிழைப்புக்காக அடுத்த சவாரியை எதிர்நோக்கி.